ஏதேதோ எண்ணம் மனதில், அந்த ஒரு பாட்டு ஞாபகம் இருக்கா? இது வந்து பாட்டுக்காக நான் சொல்லலை. நான் எவ்வளவோ கதைகள் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் கதையல்ல, நிஜம். சொல்லும்போது அது ஒரு பேச்சு வழக்கில் கதைன்னு சொல்லிட்டு வருது. வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை பற்றி எவ்வளவோ உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இந்த ஒரு விஷயம் இவ்வளவு நாள் சொல்லாமல் வச்சுருந்தேன். இன்றைக்கி அதையும் சொல்லிடுவோம். ஏன்னா அப்போ வந்து சொன்னாங்க, இது வந்து வெளியில் சொன்னீங்கன்னா பிரச்சனை நிறையா பேருக்கு வரும்னு சொன்னாங்க. சரி வேணாம் பிரச்சனைன்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி போய் தான் நம்மளை ஓவராக மிதிச்சிட்டேன். அதனால் சொல்லிட்டு இனிமேலுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து ஒதுக்கி வச்சு பார்க்கறதா இல்லைன்னு சொல்லிட்டு பேசி முடிவெடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி பதினொன்று வாக்கில் நான் கல்லூரிக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு நான் வந்தேனுங்களா. வந்தாக்கா கொலுசு இல்லை அப்போ காலில். அது வேறு ஒரு ரீசன், நான் கொலுசு போடாததுக்கு கொலுசு காலில் போடுறதை விட்டுட்டேன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். அப்போ வந்து எங்கள் பெரிய அண்ணனால நான் கொலுசு போடுறதை விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கொலுசு இல்லாததால் நான் அமைதியாக பஸ்ஸுலேருந்து இறங்கி அமைதியாக வர்றேன். எங்கள் அக்காக்காரங்க வந்து சிதம்பரத்துலேருந்து வந்திருக்காங்க. வந்து எங்கள் அம்மா கூட தோட்டத்தில் ஈச்சரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா ஈச்சரில் உட்காந்துருக்காங்க, இவங்க வந்து கால் மாட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எம்மா வந்து அது வந்து இப்படி ஊர் மேயுமா, அதுக்கு என்ன கீதா வந்து இப்படி ஊர் மேயும், அதனால் வந்து அதுக்கு வந்து எந்த சொத்துக்களையும் வந்து கொடுக்காத, அது வந்து இப்படி ஊர் மேய்ஞ்சி எல்லா சொத்தையும் நாசமாக்கிடும், அதனால் வந்து நான் தான் வந்து பதிப்பத்தினி, அதனால் எனக்கே வந்து ரெண்டு ஊட்டியும் எழுதி வைமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே நான் சைலண்ட்டாக அப்படியே அமைதியாக உக்காந்துட்டேன். உக்காந்துட்டு ஃபேன் கூட போடல. ஏன்னா ஃபேன் போட்டால் சத்தம் கேட்கும்னு சொல்லிட்டு நான் ஃபேன் போடாமல் உட்காந்துருந்தேன்னா அமைதியாக இதே வரேன் எனக்கு தேன் தோட்டத்துக்கு போயிட்டா. இவங்க வந்து எல்லா சொத்தையும் எனக்கே எழுதி வை, அதுக்கு கல்யாணம் ஆகி பிள்ளைங்கெல்லாம் இருந்துச்சுன்னா நான் சொத்தை எழுதி திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னைக்காவது புலி தின்ன இறைய திருப்பி கக்கியிருக்கா, சிங்கம் தின்னதை கொடுத்துருக்கா திருப்பி? அது மாதிரி தான் கான்செப்ட்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன செஞ்சேன், எங்கள் அம்மாவும் சரி அடுத்த வாரம் நீ எல்லாம் ஏற்பாடு பண்ணு, நான் வந்து எல்லாம் வந்து உன் பேரில் எழுதி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. எல்லாம்னா ஒன்றும் அதிகமாக இல்லைங்க, அந்த ஒரு வீடு இந்த ஒரு வீடு, அது வந்து ஏழரை சென்டு, இது வந்து ரெண்டரை ரெண்டே முக்கால் சென்டு வரும்னு வச்சுக்கோங்களேன். மூணு சென்டு கொஞ்சம் கம்மி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடு இந்த ரெண்டு வீட்டையும் உன் பேர்லேயே எழுதிடுறேன். இந்த வீடுன்னா கம்மியாக நினச்சிக்காதீங்க, சென்ட்டு வந்து அறுபது லட்ச ரூபா போகிற வீடு. அப்போ பத்து சென்ட்டு எவ்வளோ சொத்து பார்த்துக்கோங்க. வந்து உன் பேரில் எழுதி வச்சிடுறேன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிட்டாங்க. நான் இதை காதில் வாங்கிட்டுங்க, எனக்கு தார தாரையாக தண்ணி போகுது. அப்புறமா இவ ஏஞ்சி வந்தவ அந்த பொம்பளை, எப்போ வந்த அப்படின்னால இப்போ தாம்மா வரேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இதெல்லாம் நான் காதில் வாங்கின மாதிரி தெரியல.
பொல பொலன்னு அழுகுறேங்க. அழுதுட்டு என்னடா நம்மளும் ஒரு பொண்ணு ஒரு வீட்டில் பிறந்திருக்கோம், நம்ம கல்யாணம் ஆகல, நமக்குன்னு எதுவுமே கிடையாது. கையில் ஒரு லட்ச ரூபா கூட அப்போல்லாம் எனக்குன்னு கிடையாதுங்க. எதுவும் பங்கு பிரித்து கொடுக்கல, நகை நட்டு எதுவுமே கையில் இல்லை. வெறுமனே அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வரேன். அந்த சம்பளத்தையும் இவ வந்து சிதம்பரத்துலேருந்து வந்து உட்காந்துக்கிட்டு வ சனி ஞாயிறு வந்து இங்கே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வருவாங்க. அவங்க பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எறா மீன் நண்டுன்னு வாங்கிட்டு வந்து போடுவாங்க. அதெல்லாம் சமைக்க கேஸு மாதத்துக்கு மூணு சிலிண்டர் எடுக்கணும். மூணு பேரும் குளிக்கிறதுக்கு ரெண்டு வேளை மூணு வேளை வெந்நீர், பால் வாங்கியாந்து வைக்கணும், இட்லி மாவு வாங்கியாந்து ஊற்றி வைக்கணும், வெங்காயம் தக்காளியெல்லாம் அள்ளும். அது பாட்டு இருபது கிலோ முப்பது கிலோ அளவுக்கு அள்ளும். டெய்லியும் வந்து வெங்காய சட்னி அப்படி சாப்பிடுவாங்க அவங்க பசங்க எல்லாருமே. என்னால் வந்து உண்மையிலே நெஞ்சு வலி தாங்கலைங்க. என்னன்னா நம்ம ஒரு பிறந்த பொண்ணு ஒன்றுமே இல்லை, அந்த பொம்பளை எழுதி வைக்கிறேன்னு சொல்கிறாளேன்னுட்டு. எங்கள் தெருவில் இன்றைக்கி இருக்கார், தொண்ணூற்றி எட்டு வயசு அவர், ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஆஃபீஸரு. அப்போ கொஞ்சம் நிதானமாக இருந்தார். அவர்கிட்ட போனேன். அப்பா இந்த மாதிரி நடக்குதுங்க, ஐயா இந்த மாதிரி நடக்குதுங்க, எனக்கு வந்து எதுவுமே இல்லையா, எல்லாமே வைஜெயந்தி மாலாவுக்கான். அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறமே இவளோட சுயரூபம் வந்து தெருவுக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து தாயை கொண்டு போய் வச்சு ஒரு நாள் கூட சோறு போடல, தங்கச்சி ஒரு நாள் தான் வீட்டுக்குன்னு கூட்டிகிட்டு போனதில்லை. இது மட்டும் வந்து வந்து இங்கே உட்காந்து திங்குது, இவங்க பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இங்கே உட்காந்து க மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெருவுக்கே தெரிஞ்சு போச்சு இதோட சுயரூபம். எல்லாத்தையும் பிடுங்கிச்சு, வேலை முடிஞ்சிச்சு, விட்டு போச்சு, இருக்கிறத பிடுங்க வந்துக்கிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுங்களா. அவர் என்ன சொன்னார், அம்மா எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, என்னால் நடக்க முடியாது கீதா, நீ வந்து அவங்கள செத்த உங்கள் அம்மாவை செத்த நான் பார்க்கணுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி நீ வந்து செத்த கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். நான் வந்து அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் சென்று, ஏம்மா என்னன்னு தெரியலம்மா, ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு கலியபெருமாள் உங்களை பார்க்கணுன்னு சொன்னாருங்கம்மா, என்னன்னு தெரியலம்மா, உன்னை பார்க்கணுன்னு சொன்னார் அப்படின்னு. சரி, அவர் எப்பயும் யாரையும் பார்க்க மாட்டார் சரின்னு சொல்லிட்டு, இவங்க பெரிய உருவம் தான், ஆனால் வந்தாங்க. வந்து அவங்க வீட்டுக்கு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டில், சரிங்களா. வந்ததும் இவங்க வந்து இது யாரும்மா அப்படின்னு கேட்டார் அவர். என் பொண்ணு தான், இதுக்கு நீ என்ன செஞ்சுருக்க அப்படின்னாரு. ஆ படிக்க வச்சுருக்கேன். என்னம்மா படிப்பு படிக்க வச்சுருக்க? இன்ஜினியரிங் படிக்க வச்சுருக்கியா, டாக்டருக்கு படிக்க வச்சுருக்கியா? வருஷத்துக்கு ஐநூற்றி நாற்பது ரூபா தானேம்மா அவளுக்கு பில்லு கட்டியிருக்க. ஆ ஆமாங்க ஐயா. அதான் என்ன நீ பெருசாக படிக்க வச்ச, நீ ஐநூற்றி நாற்பது ரூபா பணம் கட்டிட்ட, அவளுடைய முயற்சியில் அவள் படிச்சுக்கிட்டா, சரிங்களா, அவளுக்கு நீ ஒன்றும் செய்யலை, சரிங்களா? ஆ ஆமாங்க ஐயா. அவள் எவ்வளோ உழைச்சிருக்கான் அவன் வீட்டுக்கு, அதிகமாக உழைச்சிருக்கா இல்லையா இந்த பொண்ணுங்க? ஆமாம். இவளும் உன் பொண்ணு தானே? ஆமாம். என் சொத்தெல்லாம் யாருக்கு கொடுக்க போகிறேன்? எல்லாத்தையும் என் பெரிய பொண்ணு கொடுக்க போகிறேன், எல்லாம் என் பெரிய பொண்ணு பார்த்துக்கும். நீ ஏம்மா அது என்ன படிச்சிருக்குன்னாரு. ப்ளஸ் டூ படிச்சிருக்குங்க. ப்ளஸ் டூ படித்த பொண்ணு என்னம்மா நாலு டிகிரி படித்த பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நீ கொடுக்கக்குள்ளேயே இவளுக்குன்னு ஏதாவது ஒரு வீட்டை கொடுத்துடணும், நீ என்ன பங்கு பிரிக்கிறியோ அதை நீ இப்போ இவளுக்கு கொடுத்துடணும். எனக்கு நீ மரியாதை கொடுக்கறதா இருந்தால், உன் அப்பனா நினச்சி எனக்கு மரியாதை கொடுக்கறதா இருந்தால் இவங்களுக்கு நீ செஞ்சாகணும். அவங்க எங்கள் பாட்டி கூட ஃப்ரெண்ட்ஸு தான், அதனால் வந்து நீ செஞ்சாகணுமான்னு. சரிங்க ஐயா நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க அப்புறம் வந்து பெரியம்மாவை கிட்ட பேசி இந்த ஒரு சின்ன வீட்டை இதுக்கு கொடுத்துருவோம், ரெண்டு சென்டை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து இந்த வீட்டை தானா செட்டில்மெண்ட் எழுத போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்க ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உயில் எழுதியிருந்தாங்க. அந்த உயில் எழுதக்குள்ளே எங்கள் பாட்டி உயிரோடு இருந்தாங்க. இந்த சொத்து எப்படிப்பட்டதுன்னு சொன்னாக்கா, அங்கம்மாள் வயிற்றில் பிறக்கும் சந்ததிகள் அடைவதுன்ற ஒரு உயிலின் மூலமாக தான் இந்த சொத்து வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து சேர்ந்துச்சு. சரிங்களா? அதே வரேன். அந்த உயில் சாசனத்தின் வழி வந்த சொத்து தாங்க இது. இதோட விற்பனை பத்திரம் அந்த மாதிரிலாம் எதுவும் வந்து எங்கள் அம்மா கிட்ட கிடையாது, எங்கள் பாட்டிக்கிட்டையும் கிடையாது. ஏன்னா இது அதுக்கு முன்னாடி ஏழு எட்டு தலைமுறையாக வர்ற சொத்து, அப்போ வாங்கின சொத்து இந்த சொத்து. சரிங்களா? இது வந்து கல்யாணி ஆச்சிங்கிறவங்கள்ட்ட ஒருத்தவங்கள்ட்ட வாங்கியிருக்காங்க. எங்கள் அம்மா ஒரு வயசு ரெண்டு வயசாக இருக்கும்போது வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அப்புறம் இவங்க ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி உயில் எழுத போனாங்க. அது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு வாக்கில் உயில் எழுத போனாங்களா, ரெண்டாயிரத்தி ஏழில் உயில் எழுதும் பொழுது அங்கே சேகர்னு ஒரு நண்பர் எங்கள் அக்காவுக்கு அண்ணன், ஏற்கனவே மூணு அண்ணன் இருக்குது, கூட பிறந்த அண்ணன், இது கூட பிறக்காத அண்ணன், தேங்காய் கடை கிருஷ்ணமூர்த்தி பையன்னு சொல்லுவாங்க. அவர் அர்பன் பேங்கில் மேனேஜராக இருந்தார். அந்த அண்ணன் வந்து இவங்களுக்கு தத்தெடுத்த அண்ணன். இவங்க எல்லா வகையிலையும் இவர் அண்ணன் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அண்ணனை வச்சு எங்கள் சகோதரி வந்து உயில் எழுதுனாங்களே, அவன் சும்மா வருவான், பொம்பளைங்கள்ட்டலாம் பேசுவான். ஆனால் ஆம்பளைங்கள்ட்ட போய் கோத்து விட்டு போட்டு கொடுத்துட்டு இங்கே என்னென்ன நடக்குதுன்னு வந்து போய் பார்த்து போய் எங்கள் மூணு அண்ணன் விட்டு, ஏன்னா நாளைக்கு பின்ன இவனும் அம்மானுக்கெல்லாம் உதைக்க மாட்டானோ, இவனும் போட்ட மாதிரி வா இதை வரேன். இவர் வந்துங்க எங்கள் அண்ணனோள்கிட்ட போய் கலந்துட்டாப்புல சேகர், இந்த மாதிரி என்னை வச்சு உயில் எழுதுறோன்னு பார்க்குறாளுவா அவ ஜெயந்தியும் கோ அவங்க அம்மாவும் அப்படின்னு. அவங்க என்ன சொல்லியிருக்கானோ, ஏதாவது இக்கு வச்சு விடுங்க, நாங்கள் அப்புறம் பார்த்துக்குறோங்க, நீங்கள் எங்கள்கிட்ட இதெல்லாம் சொன்ன மாதிரி தெரிஞ்சுக்க வேணாங்கன்னு எங்கள் பெரிய அண்ணனும் எங்கள் நடனனும் சொல்லியிருக்கானுவோ. சொன்னதும் இவன் வந்து என்ன பண்ணிட்டாங்க, உயிலோடைய பழைய உயில் இருக்கு இல்லையா, அதோட சர்வே நம்பர்கள் அப்பப்போ மாறுபடும் இல்லையா, அதை அப்பப்போ செக் பண்ணணும்ல சர்வே நம்பரை. அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெரும்பாலும் சில வீடுகளில் சர்வே நம்பர் மாறுபடும். அந்த மாதிரி மாறுபடும் பொழுது உயில் சாசனத்தில் இருக்கக்கூடிய சர்வே நம்பர் ஒன்று. அந்த உயில் சாசனங்கிறது எழுபது வருஷங்களுக்கு முன்னாடி எழுதின உயில் சாசனம், எழுபத்தஞ்சி வயசு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின உயில் சாசனம்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அம்மாவுக்கு அஞ்சாறு வயசு, இப்போ அவங்களுக்கு எண்பத்தோரு வயசு. அந்த உயில் சாசனத்தில் இருக்கிற சர்வே நம்பர் வேறு, இவங்க எழுதுனாங்க பாருங்கள் ஒரு உயில், அந்த உயிலில் அதே சர்வே நம்பரை போட்டு எழுதிட்டாங்க. அதே சர்வே நம்பரை அது நாலஞ்சு வீடு தாண்டி ஒரு வீட்டை காட்டுது இப்போது புதுசாக மாறுபட்ட சர்வே நம்பர். அப்போ அதாவது புதுப்பிக்கப்பட்ட சர்வே நம்பர் வரைபடம் புதுப்பிப்பாங்க இல்லையா, இதில் சர்வே நம்பர் மாறி போச்சுங்க. இந்த உயிலை அடிப்படையாக வச்சு தான் நான் தானா செட்டில்மெண்ட்டு எழுதினேன். ஏன்னா நான் வந்து புதுசாக நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு டைம் கிடையாது. நம்ம இதை தானா செட்டில்மெண்ட் எழுதாமல் விட்டோம்னா இந்த சொத்தை மொத்தமாக எங்கள் அக்கா எழுதிட்டு போயிடுவாங்கன்னு சொல்ல பயத்தில் இவங்கள்ட்ட கேட்டேன். பெரிய வீட்டை வைஜெயந்தி மாலாவுக்கும் சின்ன வீட்டை வேணால் நீயும் எழுதிக்கோ அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. ஸோ அதன் ஃபாலோ படி நான் வந்து உயில் எழுதக்குள்ளே அந்த பெரிய வீட்டோட நம்பர் வந்து சர்வே நம்பர் மாறி போச்சு. பழைய உயிரில் இருந்த நம்பர் வேறு, இந்த சர்வேல இந்த உயில் இந்த இப்போ இருக்கிற சர்வே நம்பர் வேறங்க. நாங்கள் தானா செட்டில்மெண்ட்லாம் எழுதி முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபா செலவு பண்ணி தானா செட்டில்மெண்ட் எழுதி ரெண்டரை லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு டிடி எடுத்து இவவும் முடிச்சுட்டு நான் வந்துட்டு திரும்பி பட்டா மாற்றத்துக்கு போனால், ஏம்மா சர்வே நம்பர் வேறையாக இருக்குமா, நீங்கள் எழுதின தானா செட்டில்மெண்ட்டு செல்லாது, வைஜெயந்தி மாலாவுக்கு திருமதி கோவிந்தம்மாள் எழுதிய தானா செட்டில்மெண்ட்டு செல்லாது, இது சர்வே நம்பர் மாறுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்வேயர் சொல்லிட்டாரு. என்னடா இது ஏறக்குறைய ஒன்றே முக்கால் லட்ச ரூபா லாஸ் ஆகும் இதில் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்னாங்கன்னு சொல்லி ஒரு புரோக்கர் மூலிமா, அவர் புரோக்கர் இல்லை, அவர் ஒரு எம்ப்ளாயி, அவர் மூலிமா நான் எழுதும்போது அவர் என்ன சொல்கிறாரு, ஏம்மா ஐம்பதாயிரரூவா கொடுங்க, நம்ம வந்து இதை கரெக்ஷன் பண்ணிடலாம், ரிஜிஸ்ட்ராருடைய ஒப்புதலோட கரெக்ஷன் போட்டுடலாம், ஐம்பதாயிரரூவா ரிஜிஸ்ட்ராருக்கு கொடுக்கணும், ஸோ நம்ம ஒன்றே முக்கால் ரெண்டு லட்ச ரூபா லாஸ் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சரிங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறுபதனாயிரரூவா கொடுத்தேங்க. யாருக்கு? சிஸ்டத்தில் இருக்கிறவருக்கு பத்தாயிரம், ரிஜிஸ்ட்ராருக்கு ஐம்பதனாயிரரூவா. சார் இந்த மாதிரி தவறுதலாக மாறி போச்சு சார் அப்படின்னு சொன்னதும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி எங்கள் அக்காவோட பத்திரத்தில் அந்த சர்வே நம்பரை எரேஸ் பண்ணிவிட்டு புது சர்வே நம்பரை ஆட் பண்ணி அந்த பகுதியை மட்டும் சிஸ்டத்துலேருந்து டெலீட் பண்ணிவிட்டு அந்த பேஜை மட்டும், அதுக்கப்புறம் அந்த திருத்தம் செய்யப்பட்ட பேஜை மட்டும் அது உள்ளார நாங்கள் வச்சு சிஸ்டத்து உள்ளார ஸ்கேன் போட்டு அதை ஏற்றி இதுக்கு வந்து நான் கொடுத்த காசு அறுபதனாயிரரூவா லஞ்சம், சரிங்களா? ஆனால் ரிஜிஸ்ட்ரார் வந்து இங்கே அங்கே வந்து சைன் போட்டிருப்பார். அதே மாதிரி கோவிந்தம்மாள் கிட்ட ஒரு இடத்துல திருத்தம் செய்யப்பட்டதுன்னு சார் கையெழுத்து வாங்கியிருக்காங்க, சரிங்களா? ஆக்சுவலி பத்திரம் என் கையில் தானே இருந்துச்சு, ஒரிஜினல் பத்திரம். நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ஒரிஜினல் பத்திரத்தை கலர் ஜெராக்ஸ் போட்டு வந்து வச்சேன். ஏன்னா நம்ம அக்கா கிட்ட ஒப்படைக்க போகிறோம், நம்ம தானே எழுதி எல்லாம் செய்கிறோம், இதற்குரிய ஆதாரம் நம்மக்கிட்ட ஒன்று இருக்கட்டும்னு ஒரு கலர் ஜெராக்ஸ் ஒரு செட்டு கொண்டாந்து போட்டு வச்சுட்டாங்க வீட்டில். ஒரு நல்லது செஞ்சுட்டேன் அப்போது. அதுக்கப்புறம் இது கரெக்ஷன் மாற்றி அப்புறம் அவர் சொன்னார், எம்மா இந்த விஷயம் எக்காரணத்தை மட்டும் வெளியே வரக்கூடாது, வந்துச்சுன்னா இந்த தானா செட்டில்மெண்ட் பத்திரம் செல்லாத போயிடும், கரெக்ஷன் போட்டதும் சட்டப்படி தவறு அப்படின்னு சொன்னார். இன்னமும் அவங்க பத்திரத்தில் அது சுரண்டிட்டு மேலே அடிச்சிருப்பாங்க, அது நல்லாவே தெரியும் எங்கள் அக்காவோட பத்திரத்தில், வீட்டு பத்திரத்தில், அதனால் தெரியும். அதுக்கப்புறம் சரி நான் என்ன சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதிமூணு வாக்கில் பத்திரம்லாம் கரெக்ஷன் போட்டாச்சுங்க, வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வாக்கில் ஏம்மா என்னால் இவங்களை பராமரிக்க முடியல, அதனால் வந்து தயவு செஞ்சு வேலைக்கும் போகிறேங்க, வந்தால் உழுந்து கிடக்குறாங்க, அப்புறம் அறுவை சிகிச்சை பண்ணணும் அது பண்ணணும், எனக்கு முடியல. நான் என்ன சொன்னேன், இவங்களை கொண்டு போய் நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டோட வச்சுக்கோங்கம்மா, சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டீங்க, ஏழரை சண்டை எழுதி வாங்கிட்டீங்க, அது ஒரு மண் ஊடு அதை கொடுத்துருக்காங்க, அதை நான் என்னம்மா பண்ண முடியும், இவங்களை கொண்டு நீ வச்சு பராமரிச்சுக்க, என்னால் இவங்களையும் பராமரிச்சுட்டு வீடு கட்டிட்டு என் பொண்ணை பார்க்குறது எனக்கு வேலை, என் பிள்ளைங்களை பார்க்கணும், நான் சமைக்கணும், இதெல்லாம் என்னால் முடியாது, சொத்து எழுதி முடிச்சதுன்னு சொல்லிட்டாங்க. நான் இது வரைக்கும் அந்த பத்திர காப்பி என்கிட்ட இருக்குது, திருத்தம் செய்யாத அந்த பத்திர காப்பி இருக்குது இல்லைங்களா, கரெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி உள்ள பத்திர காப்பி கலர் ஜெராக்ஸ் என்கிட்ட இருக்குது, லாக்கரில் இருக்குது.
அதை வெளியில் விட்டா கோர்ட்டில் வச்சாலே போதும், இந்த தானா செட்டில்மெண்ட் ரத்தாயிடும். ஆனால் நான் இவ்வளோ நாளும் சீ வேணாம் சீ வேணாம் சீ வேணான்னு விட்டுட்டு போனேன். ஏன்னா இந்த ஆம்பளை பசங்க மட்டும் நம்மளுக்கு என்ன செஞ்சிருச்சு, எதுக்கு நம்ம இதை செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனால் இப்போ தான் எங்கள் அம்மாவே சொல்கிறாங்க, கீதா இத்தனை வருஷமாக நீயே வச்சு பார்த்துக்கிற, ஒரு உடம்பு சரியில்லைனா கூட ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுன்னு யாரும் சரி சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு போய் என்ன தான் பென்ஷன் வருதுங்க. ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ரெண்டு லட்ச ரூபா அவங்களுக்கு வைத்திய செலவு. திடீர்னு ஒரு ஆப்ரேஷனோ திடீர்னு ஒரு ஸ்கேனு நான் போட்டுடுறேன். ஸோ அந்த பென்ஷனும் அந்த ஸ்கேன் வைத்திய செலவும் போயிடுது. இதில் நாங்கள் என்னத்தை சாப்பிட முடியும் சொல்லுங்கள்? இப்போ தான் சரி நம்ம அதெல்லாம் அதெல்லாம் அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருவோம், கேன்சல் பண்ணிடணும் அந்த வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒரு உறுதியாக இருக்கிறேன். எங்கள் அம்மா இறந்து போனால் கூட இந்த சர்வே நம்பர் திருத்தம் செய்யப்பட்டது, அதனால் இந்த பத்திரம் செல்லாதுன்னு சொல்லி என்னால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடியும். இப்போ நான் அதில் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறேன் எங்கள் அம்மா. அதனால தான் அந்த தைரியத்தில் தான். ஏன்னா ஒரிஜினல் காப்பி என்கிட்ட தானே இருக்குது, கரெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி எடுத்த ஒரிஜினல் காப்பி தவறாக பதிவு செய்யப்பட்ட பத்திரம்னு என்னால் நிரூபிக்க முடியும். அந்த தைரியத்தில் தான் நான் இருக்கிறேன். நான் எப்பயுமே என்னை அடித்தவங்கள திருப்பி அடிக்காமல் நான் விட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இந்த ஸ்டேட்மெண்ட்டு நல்லா இருக்கா? என் மனசில் ரொம்ப நாளாக பதிய வச்சுருந்தேன், வெளியே சொல்லக்கூடாது, என்ன இனிமேல் வெளியே சொல்லிட்டு தான் போவோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.